ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று நடந்த இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச்சில் இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பேட்டிங்கில் சொதப்பி செகண்ட் ஹாஃபில் பவுலிங் நல்லா போட்டு ஜெயிச்சாங்க. ஸோ அந்த மேட்ச் பற்றி லைட்டாக ஒரு சின்ன ஹைலைட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மேட்சோட ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து பேட்டிங் பண் அதாவது இந்தியா டாஸ் தோத்தாங்க, பாகிஸ்தான் நாங்கள் சேஸ் பண்ணோம்னு சொன்னாங்க. ஸோ இந்தியா பேட்டிங் வரத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு ஒரு ஒன் ஹவருக்கு மேலே மழை பெஞ்சுது. ஸோ அதனாலேயே நாங்கள் எல்லாம் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஓவர் நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஓவரில் ரோஹித் சர்மாக்கு தான் ஸ்ட்ரைக் இருந்தார். ரோஹித் சர்மா ஃபர்ஸ்ட் ஓவரில் எட்டு ரன் அடித்தார். அந்த ஃபேன்ஸ்க்கெல்லாம் ஒரு எனர்ஜி தந்தார். ஆனால் ஃபர்ஸ்ட் ஓவர் முடிஞ்ச அடுத்த செகண்ட் டே வந்து மறுபடியும் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே மழை. ஸோ அது இன்னும் இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாவது ஓவர் வருது. ரெண்டாவது ஓவரில் விராட் கோலி அவுட் ஆகுறாரு. விராட் கோலி எப்படி அவுட் ஆகுறாங்கன்னா, இந்த உலகத்தில் இந்த மாதிரி ஷார்ட் இல்லை அந்த மாதிரி ஏதோ ஷார்ட் யூஸ் பண்ணி அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக விக்கெட் விழுந்துட்டே வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் ரிஷப் பந்த் தான் நாற்பத்தி ரெண்டு ரன்ஸ் அடித்தார் முப்பத்தி மூணு பால்ல. ஆனால் அவரும் அவுட் ஆயிட்டாரு. ஏன்னு சொன்னீங்கன்னா, அந்த மேட்ச் ஃபுல்லாக அவர் வந்து சும் சும்மா தடுமாறி பால் வந்து இப்படி எதனா அவர் அந்த பக்கம் அடிக்கிற மாதிரி அப்படி ஏதாச்சும் பண்ணிட்டு இருப்பாரு, நாட்டியாக பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ இது வந்து எப்படி சொல்றது, ரிஷப் பந்த் அன்ஸ்டேபிளாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவர் அவர் ஸ்டைலாக விளாண்டாரு.
த்ரீ.
ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த டீம்லேருந்து ரிஷப் பந்த்க்கு அப்புறம் வேறு யாரும் அவ்வளோ பெருசாக கான்ட்ரிபியூட் பண்ணல பேட்டிங்கில்.
சத்தமாக.
ஸோ இந்தியாவோட பேட்டிங் வந்து இந்த மேட்ச்சில் ஃபுல் ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஏன்னா சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா, ஜஸ்பிரீத் பும்ரா இப்படி எல்லாம் சொதப்பிட்டாங்க. ஸோ ஓகே விடுங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் வந்து எப்படியோ, அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃபில் எப்படியோ இந்தியா தட்டு தடுமாறி நூற்றி பத்தொம்பது ரன்ஸ் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓவரில் பாகிஸ்தான் பேட்டிங்க்கு வராங்க. அதில் முகமது ரிஸ்வானும் பாபர் ஆசம் தான் ஓப்பனிங். ஃபர்ஸ்ட் ஓவரில் ஹர்ஷதீப் சிங் போடுறாரு, பயங்கரமாக ரன்ஸ் லீக் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ரன்ஸ் மேலே அந்த ஓவர்லேயே லீக் பண்ணிட்டாரு. ஸோ ஓகே, அந்த பிச்சை லைட்டாக அப்போ தான் ட்ரையாக இருக்கும். ஸோ இந்தியாவுக்கு மட்டும் ட்ரையாக இருக்குது, அவங்களுக்கு வந்து அது வெட்டாக இருக்குது. ஸோ பரவாயில்ல விடுங்க, பரவாயில்ல. ஹர்ஷதீப் சிங் ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே நிறைய ரன்ஸ் விட்டு கொடுத்துட்றாரு. செகண்ட் ஓவரில் பும்ரா வந்து போடுறாரு, நல்லா கண்ட்ரோல் பண்ணுறாரு. தேர்ட் ஓவரில் ஹர்ஷதீப் சிங் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாரு. ஃபோர்த் ஓவரில் ஜஸ்பிரீத் பும்ரா போடுறாரு. அவரோட நாலாவது பாலில் பாபர் ஆசமோட ஒரு விக்கெட் எடுக்கிறாரு. அதாவது கேப் பாகிஸ்தான் கேப்டனோட விக்கெட் எடுக்கிறாரு. இது ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்துச்சுங்க நேற்று நைட் பார்க்கும்போது. ஏன்னா அப்படி ஒரு விக்கெட் அது. அதுக்கப்புறம் பத்தாவது ஓவர் வரைக்கும் எல்லா பவுலர்ஸும் நல்லா சுருட்டிட்டாங்க. அதாவது பாகிஸ்தான் ஒழுங்காக பேட்டிங்கே பண்ண விடல. பத்தாவது ஓவருக்கு அப்புறம் எல்லாம் வந்து அதிரடி சரவடி மாதிரி பேட்டிங் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பும்ராவோட கடைசி ஓவர் பன்னெண்டாவது ஓவர், அதாவது அதுதான் பும்ராவோட கடைசி ஓவர். அப்படி பும்ராவோட கடைசி ஓவர் வரும்போது அவர் வந்து அந்த ஓவர்லேயே ரெண்டு விக்கெட் எடுத்திருப்பாரு. அது பயங்கரமானது. அதில் ஒரு போல்டு எடுத்திருப்பாரு. அதுதான் செம விக்கெட்டு, மேட்சோட டேர்னிங் பாயிண்ட் இதுதாங்க.
ஸோ இப்படி பும்ரா எடுத்திருக்கும் போது எல்லாம் நாங்கள் ரொம்ப எனர்ஜி எனர்ஜெட்டிக் ஆகிட்டோம். ஸோ அந்த ஒரு விக்கெட்க்கு அப்புறம் வந்து பெருசாக யாரும் பேட்டிங்கும் பண்ணல, எல்லாம் ஸ்ட்ரக் ஆகி நின்றுட்டாங்க. இப்போ அந்த விக்கெட் எப்படின்னா வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இந்த சைக்கிள் அந்த பெடலோட க்ரீஸ் மாதிரி, அந்த க்ரீஸ் எடுத்ததுனால அதுக்கு ஸ்ட்ரக் ஆகிடும்ல, அந்த மாதிரி தான் பாகிஸ்தானில் அந்த விக்கெட் வந்து அவர் விக்கெட் எடுத்ததுனால இவங்க வந்து ஸ்ட்ரக் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா ரெண்டு விக்கெட் எடுத்தார், ஹர்ஷ்தீப் சிங் ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ இப்படி பவுலிங் பண்ணி இந்தியா வந்து இருபது ஓவரில் பாகிஸ்தான் நூற்றி பதிமூணு ரன்ஸ் மட்டுமே எடுக்க விட்டு ஏழு விக்கெட் எடுத்துட்டாங்க. அதில் மூணு wicket Jasprit Bumrah. So okay friends, இப்படி நேற்று நைட் மேட்ச் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அது பார்க்கணுன்னா போய் ஹைலைட்ஸ் பாருங்கள். ஸோ இந்த மேட்ச் மாதிரி இதையோட பயங்கரமான த்ரில்லிங் மேட்ச்னால் இந்தியா வர்சஸ் யூஎஸ்ஏ வர டுவெல்த்து ஜூன் இருக்கும்னு நம்ம நம்புவோம். ஸோ மறக்காமல் நாம் எல்லாம் பார்ப்போம். நான் நானும் நாம் எல்லோரும் அதை பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருப்போம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.